அடச்சே, இந்த மேட்ச்ல டெல்லி கடைசி வரைக்கும் போராடி கூட இந்த மேட்சை வின் பண்ண முடியாம போயிருச்சே, இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த டெல்லி விசஸ் ராஜஸ்தான் மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல ராஜஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எண்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, இது கொஞ்சம் டஃப்பான டார்கெட் தான், அதனால இந்த மேட்சை டெல்லி வின் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல டேவிட் வார்னரும் மிச்சல் மார்ஸும் நல்ல ஒரு தொடக்கத்தை வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே சூப்பரா விளையாண்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகுன்னு பார்த்தா அப்பதாங்க வந்து பாத்தீங்கன்னா டெல்லிக்கு யமனா வந்து பர்கர் வந்தாரு. வந்த மனுஷன் ரொம்ப அழகா மிச்சல் மார்ஸை வந்து போல் பண்ணிட்டாரு. அவரோட விக்கெட்டை மட்டும் தான் எடுத்தாருன்னு பார்த்தா அதே ஓவர்ல வந்து ரிக்கி புயே வந்து டக் அவுட் பண்ணிட்டாரு. இந்த ரெண்டு விக்கெட் போனவனே என்னப்பா ஆக போகுதுன்னு நம்ம நினைச்சோம். அப்பதான் டேவிட் வார்னரும் ரிஷப் பண்ட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து சூப்பரா விளையாண்டாங்க. அது டேவிட் வார்னரை வந்து சொல்லவே வேணாம், மனுஷன் வந்து அதிரடியா விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா டேவிட் வார்னர் வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆன கொஞ்ச நேரத்துல வந்து ரிஷப் பண்ட்டும் வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இவங்க தான் எல்லாரும் அவுட் ஆயிட்டாங்க, இம்பாக்ட் பிளேயரா வந்த அபிஷேக் போரலாவது ஒரு காட்டு காட்டுவாருன்னு நினைச்சோம். அவரும் சாகலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால வந்து டெல்லியை பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபத்தி ரெண்டு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி எங்க டெல்லி வின் பண்ண போறாங்க, அவ்வளவுதான் கஷ்டம், ரொம்ப ஈஸியா இந்த மேட்சை தோத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க ஸ்டெப்ஸும் அக்சர் பட்டேலும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட்டு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஸ்டெப்ஸ் வந்து பயங்கர அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேர் விளையாடுறத பார்த்து ஒரு கட்டத்துல நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா, டெல்லி எப்படியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். கடைசி ஓவர்ல டெல்லிக்கு என்ன நிலைமை இருந்துச்சுன்னா, பதினேழு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அந்த ஓவர் பவுலிங் போட ஆவேஸ் கான் வந்தாரு. மனுஷன் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வெறும் நாலே ரன்னு தாங்க வந்து விட்டு கொடுத்தாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை டெல்லினால ஜெயிக்க முடியல. இந்த மேட்சை ராஜஸ்தான் வந்து பன்னெண்டு ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து ஜெயிச்சிட்டாங்க. இந்த ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் டெல்லி வந்து விளையாண்ட ரெண்டு மேட்ச்லயுமே வந்து தோத்துட்டாங்கங்க. இதே மாதிரி டெல்லி பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிரும். அதனால வந்து டெல்லி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னா இதுக்கு முதல் ரிஷப் பண்ட் வந்து ஃபார்முக்கு வந்து வரணும். ஏன்னா இன்னைக்கு மேட்ச்ல வந்து அந்த அளவுக்கு அவர் அதிரடியா விளையாடவே இல்லை. அவர் வந்து எப்பயும் போல அதிரடியா விளையாண்டா மட்டும்தான் டெல்லினால அடுத்தடுத்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்சஸ்ல வந்து டெல்லி என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல நம்ம ராஜஸ்தானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஐபிஎல்ல வந்து நல்ல ஸ்டார்ட் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி மேட்ச்லயே ராஜஸ்தான் வந்து வின் பண்ணிட்டாங்க, இப்ப இந்த மேட்ச்லயே வந்து வின் பண்ணிட்டாங்க. போன ஐபிஎல் சீசன்ல இதே மாதிரிதான் ராஜஸ்தான் வந்து ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து கடைசியில வந்து சொதப்பிட்டாங்க. ஆனா போன தடவை பண்ண தப்ப பண்ணாம இந்த தடவை ஸ்டார்டிங்ல எப்படி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களோ இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கடைசி வரைக்கும் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ராஜஸ்தான் வந்து இந்த தடவை ஈஸியா பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்ச்ல வந்து ராஜஸ்தான் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.